மே 26 தூய அன்னையிடம் இரவு பிரார்த்தனை. அம்மா, என் எண்ணங்கள், வார்த்தைகள் மற்றும் செயல்கள் அனைத்திலும் ஆனந்தத்தின் உணர்வை வெளிப்படுத்த எனக்கு உதவிடுங்கள். அம்மா, தாங்களே சக்தி ஸ்வரூபிணி. தாங்கள் என்னை எந்த சூழ்நிலையில் வைத்தாலும் ஒருபோதும் நான் சோகத்திற்கும் சோர்விற்கும் அடிபணியாதிருக்க எனக்கு வலிமையை அருளுங்கள். உங்கள் குழந்தைகள் அனைவருக்கும் எப்போதும் தங்களது ஆனந்தத்தையும் அமைதியையும் பொழிந்திடுங்கள். அம்மா, உமது தெய்வீகத் தன்மையுடனான எனது தொடர்பு என் வாழ்வின் எஞ்சியிருக்கும் எல்லா தருணங்களிலும் நெருக்கமாக இன்னும் நெருக்கமாக வளர எனக்கு ஆசீர்வதியுங்கள். மேலும் என் ஆனந்தமானது எல்லா ஆனந்தத்திற்கும் அமைதிக்கும் ஆதாரமான உம்மிடத்திலேயே முழுவதுமாக தங்கியிருக்கட்டும். ஜெய் மா, ஜெய் மா, ஜெய் மா.